ஞான வழியில் போகணும்னு ஆசை உள்ளவங்க போரும்பா, இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில் போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில் வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பற்றியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
சிவவாக்கியர் ஐந்தாவது பாடலில் கீழ்கண்டவாறு குறிப்பிடுகிறார். என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் உணர்ந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்டபின் என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ. இது ஐந்தாவது பாடல். என்னிலே இருந்த ஒன்று என்ற ஒரு வாக்கியம் நான்கு வரிகளிலும் வருகிறது. அவரிடம் என்ன இருக்கிறது? என்னிலே இருந்த ஒன்று, என்னிலே இருந்த ஒன்று என்று நான்கு வரிகளிலும் சொல்லுகிறார். அவருக்கு தெரியாமலேயே அவரிடம் ஒன்று இருக்கிறது என்பதை அவர் கண்டுகொள்கிறார். எப்பொழுது கண்டுகொள்கிறார்? தன்னுடைய தவஞான வேள்வியில் தான் ஓடி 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 உட்கலந்த சோதியாய் இருந்ததை கண்டுகொள் தெரிகிறார். பின்பு அதை சக்தியாக பார்க்கிறார். பின்பு அதையே வடிவு கண்ட பெண்ணாக பார்க்கிறார். பின்பு அதையே மூலமாக பார்க்கிறார். பின்பு அது தனக்குள் இருப்பதை உணர்கிறார். இது முக்கியமான இடம். சிவயோகத்தில் சிவஞான ஞான ரகசியத்தில் பரம்பொருளாக இருக்கக்கூடிய, அருள்வெளியில் இருக்கக்கூடிய, அண்டத்தில் இருக்கக்கூடிய மெய்யான வஸ்து இந்த பிண்டத்திற்குள் வந்து இருக்கிறது. இந்த தத்துவம், இந்த ரகசியம் எல்லோருக்கும் புரிய வேண்டும். இந்த உலக மக்களுக்கு தெரிய வேண்டும். இந்த மனிதனுக்குள்ளும் அந்த இறை குடி கொண்டு இருக்கிறது என்ற விஷயத்தை என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே என்கிறார். அறிவது என்ன? ஒரு பொருளை அறிய வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? ஒரு பொருளை பற்றி தெரிய வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? பக்கத்தில் சென்று கேட்டு தெரிந்து கொள்ளுதல் என்பது ஒரு முறை. அதை நூல்கள் மூலமாக படிப்பது ஒரு முறை. தவம் மூலம் தியானம் மூலம் செய்வது ஒரு முறை. மௌன நிஷ்டையிலிருந்து அதை கண்டுபிடிப்பது ஒரு முறை. siddhargal வழிபாட்டில் சென்று கேட்கும் குருகுல கல்வி இல்லை.
siddhargal வழிபாட்டில் அதை தேடி ஓடி ஆராயும் தன்மை இல்லை. சித்தருடைய வழிபாட்டில் எப்பொருளையும் எந்த விஷயத்தையும் மௌனம் என்ற நிஷ்டை கூடிதான் தனக்குள் தாங்களே தேடுவார்கள். தனக்குள் தாங்களே நிஷ்டை கூடுவார்கள். உள்ளே இருக்கின்ற அந்த பரம்பொருள் சித்வஸ்து அதுவே சத்தாக மாறியக்கூடியது. அதுவே சத்தாக இருந்து சித்தாக மாறி பரமாக மாறி பின்பு சதாசிவமாக மாறக்கூடியது. இந்த வஸ்துக்கள் எல்லாம் அருவ நிலையுடையவை, அனுபவத்திற்கு அப்பாற்பட்டவை, உணர்வதற்கு அப்பாற்பட்டவை. நம்முடைய அனுபவ உலகிற்கு அது கண்கொள்ளாக காட்சியளிக்காதவை. ஆகாசத்தில் அருவுருவமாயிருப்பவை, அண்டவெளியில் இருப்பவை. அவற்றை தன்னுடைய உருவ சக்திக்கு ஏற்ப, தன்னுடைய மூளைக்கு ஏற்ப, தன்னுடைய சித்தத்திற்கு ஏற்ப, தன்னுடைய ஞானம் என்கின்ற அந்த தீட்சண்யத்திற்கு ஏற்ப உள்வாங்கி கொள்ளுதலே அறிதலாகும். எந்த ஒரு பொருளை நீ அறிவதற்கு முன்பாக அறியாமையில் இருக்கிறாய். அறிந்த பின்பு அறிவு அங்கு வேலை செய்ய துவங்குகிறது. அதுதான் முதல் வரியில் சொல்கிறார். என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்தது இல்லையே, எனக்கு தெரியாமல் போய்விட்டதே, எனக்கு காணாமல் போய்விட்டதே, நான் பார்க்கவில்லையே, எனக்கு இதை பற்றி ஒன்றும் தெரியாதே, ஒரு முட்டாளாக இருந்து விட்டனே, மூடனாக இருந்து விட்டனே என்று தன்னைத்தானே நொந்து கொள்கிறார். பின்பு அறிந்த பின்பு என்ன ஏற்படுகிறது என்பதை இரண்டாவது வரியில் சொல்கிறார். என்னிலே இருந்த ஒன்றை யான் உணரவில்லையே. அறிவு வேறு, உணர்வு வேறு. எப்பொருளை அறியும் பொழுது ஏற்படக்கூடிய உணர்வானது தெய்வீக நாற்றத்தை உண்டு பண்ணுகிறதோ அப்பொழுது உணர்வு என்ற ஞானம் ஏற்படுகிறது. அந்த உணர்வு என்ற ஞானம் ஏற்பட்ட பின்பு உனக்கு அருள்நிலை கைகூடுகிறது. அந்த அருள்நிலை கைகூடும் பொழுது உனக்கு ஆன்ம விளக்கம், ஞான ரகசியம், சித்த ரகசியம், மெய்ப்பொருள் ரகசியம், உள் ரகசியம், சிவயோக ரகசியம், இத்தகைய ஒரு பரம்பொருளின் ஆன்ம விசாரத்தை நீ உணர்ந்து கொள்கிறாய். உணர்தல் என்பது இந்த பஞ்சபூத திருமேனியும் அதனுள் ஐக்கியமாவது. இந்த உடம்பு, இந்த தசை மண்டலம், இந்த நரம்பு மண்டலம், இந்த மூச்சு மண்டலம், இந்த மனோமய மண்டலம், பிராணமய மண்டலம், இந்த ஐந்து மண்டலங்களும் அந்த உணர்விலே திளைப்பது. இதற்கு பெயர்தான் உணர்வு. இந்த உணர்வை நான் தெரிந்து கொண்டேன். என்னிலே இருந்த ஒன்றை நான் உணர்ந்ததில்லையே, அறியவும் இல்லை. முதலில் அறிந்து கொண்டேன், பின்பு உணரப்போகிறேன், அதனால் உணரவும் இல்லையே. பின்பு மூணாவது வரியில் நான் தெரிந்து கொண்டேன், புரிந்து கொண்டேன், தெளிந்து கொண்டேன் என்று சொல்கிறார். என்னிலே இருந்த ஒன்றை யானறிந்து கொண்ட பின், நான் அல்ல, நான் என்பது அகங்காரம், அறியவே முடியாது. அதனால்தான் ஞானிகள், யோகிகள், மகான்கள் யான் என்ற யா என்ற ஆன்ம அட்சரத்தை அந்த இடத்தில் போடுகிறார்கள். நான் என்பது அகங்காரம், யான் என்பது பரோபகாரம். எவனொருவன் நான் என்று சொல்கிறானோ அதற்கு ஆணவம் என்று பெயர். எவரொருவர் நாம் என்று சொல்கிறாரோ அவர் தேச அபிமானி. அத்தகைய நிலையில் என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின், நானாக அறியவில்லை சாமி, நீ உன்னுடைய அனுகிரக சக்தியினால், உன்னுடைய அருள் சக்தியினால், உன்னுடைய வல்லமையால், உன்னுடைய கடாட்சத்தால், உன்னுடைய கருணையால் எனக்கு கொடுத்தாய். அதை சொல்ல வந்தவர் யா என்ற ஆன்ம அட்சரத்தை போடுகிறார். ஆக நாங்கிற அட்சரம் ஆணவம், யா என்கிற அட்சரம் ஆன்ம அட்சரம். அந்த ஆன்ம அட்சரம் யான் என்று சொல்கிறார். என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின், நான் அதை தெரிந்து கொண்ட பின்பு, என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லீரோ? எனக்குள் இருந்த இந்த ஒன்று மகத்தான சக்தி, பரிபூரணமான சக்தி, சித்துமயமான சக்தி, அம்பரமான சக்தி, அருள்வழியான சக்தி. இப்படிப்பட்ட மகாவிஷ்ணு, இப்படிப்பட்ட மகாசக்தியானது, இப்படிப்பட்ட மகாமயமான ஜோதியானது என்னோட இருக்கிறதை நான் உணர்ந்து கொண்டேன். இதை யாவர் காண வல்லீரே? அப்படி என்றால் நீங்களும் இதை கண்டுகொள்ளுங்கள், நீங்களும் இதை தெரிந்து கொள்ளுங்கள், நீங்களும் இப்படி இருந்தால் இதை அடையலாம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளங்க, போரும்பா இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.